விஜய் அரசியல் கட்சி தொடங்கினார். விஜய் கட்சி கொடியை பறக்கவிட்டார். விஜய் முதன் முதலாக பெரியார் சிலைக்கு நேரில் மரியாதை.
பார், முழுசா.
அரசியல்வாதியாக மாறிய உங்கள் ஹீரோ விஜயை பார்.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கைய புடிச்சு போக போறோமே.
பெரியார் பிறந்த நாளன்று பெரியார் திடலுக்கு சென்ற தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் பெரியாரின் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வுக்கு திராவிட கழகத்தினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உள்ளிட்டோர் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் பாஜகவினர் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களுள் ஒருவராக திகழ்பவர் நடிகர் விஜய். இவரது நடிப்பில் சமீபத்தில் தி கோட் திரைப்படம் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் விஜயின் கடைசி படத்தை இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க இருப்பதாக படக்குழு அறிவித்துள்ளது. இப்படம் அடுத்த வருடம் அக்டோபர் மாதம் வெளியாக இருப்பதாகவும் படக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை நடிகர் விஜய் தொடங்கினார். கட்சி தொடங்கிய அன்றைய தினத்தில் இருந்தே அவரது நகர்வுகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளது. ஒருபுறம் தான் திட்டமிட்டிருந்த படங்களிலும் மறுபுறம் கட்சியின் செயல்பாடுகளிலும் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார். குறிப்பாக 2 கோடி உறுப்பினர்களை கட்சியில் இணைப்பது, தொகுதி வாரியாக நிர்வாகிகளை நியமிப்பது, கட்சியின் கொடி, முதல் மாநில மாநாடு ஆகிய பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் தமிழக வெற்றிக் கழகம் கொடி மற்றும் பாடலை அறிமுகம் செய்தார். அடுத்த கட்ட நகர்வாக தமிழக வெற்றிக் கழக மாநாடு பணிகளுக்கான ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்தை பதிவு செய்த கட்சியாக அங்கீகரித்தது. அது மட்டுமின்றி மாநாடு நடத்துவதற்கு காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதி அளித்துள்ளது. இதற்கிடையே சமீபத்தில் ஓணம் பண்டிகைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதற்கு பாஜக மற்றும் இந்து முன்னணி தரப்பில் இருந்து எதிர்ப்புகள் கிளம்பியது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத விஜய் மற்ற பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்வது ஏன் என விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று தந்தை பெரியார் பிறந்த நாளையொட்டி சென்னை பெரியார் திடலில் உள்ள தந்தை பெரியார் சிலைக்கு நடிகர் விஜய் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் வீடியோ காட்சிகள் வெளியாகி விஜயின் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.